வணக்கம். 5/9/2024 இன்று அமரர் சுபாலினி இளங்கோ முன்னாள் மூத்த விரிவுரையாளர் அவர்களின் 9வது ஆண்டு இறைவனடி சேர்ந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சுவிஸில் வசிக்கும் அவரது சகோதரிகள் மதிய உணவு வழங்குவதற்கு 100 சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். இரவுகள் நீள நீள் எங்கள் நெஞ்சில் நிறைந்த கடல் போன்ற அளவில்லாத உங்கள் நினைவுகளும் எங்களை விட்டு நீங்காது எங்கள் மனதில் நீந்தி கொண்டு தத்தளிக்கிறது. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி.
மாதகல் மீடியா வலையொலி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள்.
தவழ்ந்திடும் நிலவாய் மலர்ந்திடும் பூவாய் புன்னகை பூத்தே முகம் மலர்ந்தீர்.
மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள்.
அமிழ்தத்தின் மொழியாய் மழலைகள் சிந்தி இதயத்து மலரை பூக்க வைத்தீர். தாவியை எழுந்தே கட்டியை அணைத்தே செவ்விதழ் தன்னாய் முத்தம் தந்தீர்.
எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள்.
ஆவியையும் உள் ஆழ்மனம் தன்னில் அன்பினை பொழிந்தே ஆட்சி செய்வீர். எங்கு சென்றீர் எங்கு சென்றீர் செல்ல குழந்தைகளே, எங்கள் மனம் உங்கள் விழி தேடிச் செல்லுதே.
மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
விழி நீரில் எழுதிய.